அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒழுங்கமைக்கப்பட்ட பந்தலில் அமைதியாக அமர்ந்து இந்த அமைதி வழி போராட்டத்திற்கான அந்த ஆதரவுகளை வழங்குமாறு மக்கள் செயல் சார்பில் அன்புடன் வேண்டுகிறோம். தயவு செய்து ஒழுங்கமைக்கப்பட்ட விதத்தில் ஊடகவியலாளர்களுக்கான பகுதிகளில் ஊடகவியலாளர்களும் பொதுமக்களுக்கான பாதையில் பொதுமக்களும் அந்த அஞ்சலியை செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அத்துடன் இந்த 3:30க்கு முன்பதாக சிவப்பு மஞ்சள் கொடிகள் அணியப்பட்ட அந்த வீதியின் இரு மருங்கிலும் எந்தவித இந்த நிலையில் அவர் இன்று மாலை 4 மணிக்கு முன்பதாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு வருகை தருவார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த நிலையில் அவரிடம் எங்கள் கோரிக்கைகளை கையளிப்பதற்காக அவர் இருக்கின்றோம். முதலில் நாங்கள் ஐநா அலுவலகம் வரையில் சென்று பேரணியாக சென்று அந்த நிகழ்வினை முடித்து வைப்பதாக இருந்த நிலையில் இப்பொழுது அதில் ஒரு புது மாற்றம். ஆகவே அன்புக்குரிய மக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, நாங்கள் அவர் வருகின்ற பயணம் வந்த நேரம் இன்னும் சரியாக அறிவிக்கப்படாத காரணத்தினால் 2 மணியிலிருந்து 4 மணி வரை அவருக்காக அந்த பகுதி மக்களும் அமைதியான முறையில் இங்கு காத்திருக்க போகிறோம். அவர் தரை மார்க்கமாக இந்த வீதி வழியாக, ஏனைய வீதி வழியாக வருவதாக கூறப்படுகிறது. அவர் வருகின்ற நேரம் எங்களுக்கு தெரியாத காரணத்தினால் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்கப் போகிற இந்த மக்கள் அமைதி போராட்டத்தை அவர் நிச்சயமாக அந்த வென்று கொண்டிருக்கின்ற மக்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் 2 மணியிலிருந்து 4 மணி வரை நமது நிகழ்வுகள் முடிந்த பிற்பாடு ஏனைய நிகழ்வுகள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அவரது வருகைக்காக இங்கு 2 மணியிலிருந்து 4 மணி வரை காத்திருப்போம். எவர்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இதனை ஒரு மறியல் போராட்டமாக, ஒரு புரட்டமாக என்ற நிலைக்கு அவர்கள் எண்ணக்கூடாது. நாங்கள் சாத்வீகமான முறையில், அமைதியான முறையில் ஒன்று அவரிடம் எங்களது கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பிறகு அவர் வந்து சென்றதன் பிற்பாடு கிழக்கு இருக்கக்கூடிய இந்த பந்தம் செம்மணி வீதியூடாக சென்று, ஏவி வீதியூடாக சென்று மீண்டும் சபாசத்தினர் சந்தியை அடைந்து அங்கிருந்து புதுப்பட்டி மைதானத்திற்கு வருவதுடன் இந்த
போராட்டம். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்களாக உணர்ந்து வாகனங்களை அதற்குரிய தரிப்பிடங்களில் நிறுத்தி இந்த கேட்டுக் கொள்கின்றோம்.
ஒவ்வொரு பிரதமர், ஒவ்வொரு நாட்டு ஜனாதிபதி, நாட்டு பிரதமருக்கு நான் கூற விரும்புகிறேன் என்றால், இந்த நாட்டுல பிரச்சனை முடிந்தது, பிரச்சனை முடிந்தது என்று சொல்றார்கள். இன்றும் நாங்கள் சிவில் நிர்வாகத்துக்குள் இல்லை, ராணுவ ஆட்சி தான் நடக்கிறது. இன்றைக்கும் இப்படியே வரும்போது விசுவமடு பகுதியிலே 4-5 இராணுவத்தினர் போய் கொண்டிருக்கார்கள். எல்லா இடமும் ராணுவ முகாம்கள் இருக்கிறார்கள். இன்னும் விட வேண்டிய இடங்கள் விடவிற்காக எங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைந்து தமிழ் மக்கள் இன்று நாங்கள் இருப்போம். இன்னும் 50 வருடங்களாகலாம் தமிழ் மக்களுக்கு ஒரு நீதிதான், ஒரு தீர்ப்பு வேண்டும் என்பதிலே நான் இந்த இடத்தில் ஆனால் காலங்களிலே இந்த தேசியம் என்கின்ற
ஊடகவியலாளர் நண்பர்களுக்கான அன்பான அறிவித்தல். எங்களது இறுதி நிகழ்வில் ஒரு சிறு மாற்றம் இருப்பதனால் அதனை அறிய தருவதற்காக அந்த ஊடகவியலாளர்.
ஊருமற்று பேருமற்று உப்புத்தரைக்குள் உறங்கும் உறவுகளுக்காக பாடுவோம். கேட்க யாருமற்று புதைகுழிக்குள் போனவருக்காக இசைப்பாடல் ஒன்றை நாங்கள்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான சர்வதேச விசாரணை கோரி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தின் மூன்றாம் நாள் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றோம்.
வானம் என வாழ்ந்த தாயக மண்ணை எழுப்பிய வேதங்கள்.
உலகே உனக்கு கண்ணில்லையா? எங்கள் தமிழீழ மண் என்ன மண் இல்லையா? உலக மக்கள் தான் மக்களா? எங்கள் தமிழீழ மக்கள் என்ன கற்களா?
வாராக்களை வாராக்களை பாட்டா கலட்டி இங்கே வர இதால விடுங்க, இந்தியாவில் போய் இதால.
தென்மராட்சிக்கால பண்ட் அடிச்சா அப்புறம் முள்ளிக்கால வந்து வடமாச்சி முள்ளிக்கால.
எங்க மண்டல என்ன? ஆ ஓ, அது போட்டோ இருக்கா? போட்டோ இருக்கோ? நீங்க அவ கொண்டாங்க, அவ கொண்டாங்க. நீங்க வந்து கொண்டு நான் கொண்டு வாங்க, சரிதான், கொண்டு வாங்க. ஏற்றி இறக்குங்க பாப்போம். ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ எல்லாம் இருப்பீங்க. ஆ எத்தனை இது எத்தனை மாட்டம்மா? எத்தனை மாட்டம்? ரைட், எத்தனை மாட்டம் நடந்த சம்பவம்? எத்தனை மாட்டம் நடந்த சம்பவம் இது? ஒன்று என்ன? ஆ.
வாழ் தமிழர்கள் தமிழர் தேசமாக ஒன்றிணைந்து சர்வதேச விசாரணையை வலுப்படுத்த உங்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்த்து நிற்கின்றோம். அத்துடன் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக இந்த போராட்டத்தில் கையெழுத்து போராட்டமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சர்வதேச விசாரணையை விரைவுபடுத்தவும் விரிவுபடுத்தவும் உங்களது பெறுமதியான கையெழுத்துக்களையும் அந்த இடத்தில் இட்டுச் செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.